பவான் பகவதோ நித்யம் சம்மதா சானுகஸ்ய ச யஸ்ய ஞானோபதேசாய ஆதிசத் பகவான் விரஜத். உங்களுக்கு அவர் தான் விதுரராக இருக்கார். பகவான் அவர் வீட்டுக்கு வந்து கஞ்சி சாப்பிட்டான்ங்கிறது பிரசித்தம். அதை விட ஆச்சரியம், வைகுண்டம் போகிற சமயத்தில் என்னை கூப்பிட்டு உங்களுக்கு உபதேசம் பண்ணணும் அப்படின்னு பகவான் சொல்லிட்டு போனான். அப்படிங்கிறதுலேருந்தே உங்கள்கிட்ட என்ன பிரியம் இருக்கணும் பகவானுக்கு. பகவான் பகவதோ நித்தியம் சம்மதா சானுகஸ்யா, நீங்கள் ரொம்ப பிரியமானவர் பகவானுக்கு அப்படிங்கிறது தெரியறதே. பகவான் வைகுண்டம் போகிறதே உங்களை நினச்சிட்டு போனான் அப்படின்னு சொன்ன. அத்ததே பகவன் லீலா யோகமாயோப்ப பிரம்மிதாக. அதனால அந்த பகவானுடைய லீலைகளில் யோக யோக மாயையை வச்சிருந்து பகவான் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் அப்படிங்கிற அந்த லீலைகளை பண்ணியிருக்கானே, அதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்றேன். அது எதுலேருந்து ஆரம்பிக்கிறது அப்படின்னா, பகவானேக ஆசேதம் அக்ர ஆத்மாத்ம நாம் விபுகு ஆத்மேச்சானுகதாவாத்மா நானாமத்யுபலக்ஷணா. பகவான் ஒத்தந்தான் இருந்தான், அந்த பகவான் தான் இந்த ஜகத்தாக வியாபிச்சிருக்கிறது. அதனால அந்த பகவான் எப்படி பரமாத்மா ஏகமா இருந்த பரமாத்மா விஸ்வமா மாறினது எப்படி அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்றேன் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். இது வந்து ஒரு ஒரு தடவை ஏற்கனவே தத்துவ சிருஷ்டியை சொல்லியாச்சு பாகவதத்தில். இருந்தாலும் விதுரற்ற சொல்றதுனால ரெண்டாவது தடவை தத்துவ சிருஷ்டியை சொல்றார். பகவான் ஒத்தனே இருந்தான், அதன் பிறகு அவன்டேந்து மகத்து உண்டாச்சு, இது பிரகிருதி உண்டாச்சு, மாய மாயையிலேருந்து மகத்து உண்டாச்சு, மகத்திலேருந்து அகங்காரம் உண்டாச்சு. அகங்காரம் சாத்விக அகங்காரம், ராஜச அகங்காரம், தாமச அகங்காரம்னு பிரிய அதுலேருந்து பஞ்சபூதங்கள், தன்மாத்திரைகள், தேவதைகள் இவர்கள்லாம் உண்டாரார்கள். அதன் பிறகு மனசு உண்டாறது, கர்மேந்திரியங்கள் அஞ்சு, ஞானேந்திரியங்கள் அஞ்சு. இப்படி சொல்லிவிட்டு இந்த பஞ்சபூதங்கள் இருக்கே இதெல்லாம் தனித்தனியாக இருக்குது. பஞ்சபூதங்கள் தனியாக இருக்குது, பஞ்ச தன்மாத்திரைகள் தனியாக இருக்குது, கர்மேந்திரியங்கள் தனியாக இருக்குது, ஞானேந்திரியங்கள் தனியாக இருக்குது. இதுக்குள்ள ஒரு சண்டை போட்டி வேற வந்துடுறது. என்ன போட்டின்னா, பஞ்சபூதங்களுக்குள்ள போட்டி, நீ பெருசா நான் பெருசான், வாயு பெருசா அக்னி பெருசா. நான் நினச்சேன்னா ஒன்றா அணைச்சிருவேன். ஜலம் சொல்கிறது அக்னியை பார்த்து, அக்னி சொல்கிறது ஜலத்தை பார்த்து நான் உன்னை விழுங்கிடுவேன். ஒரு பெரிய நெருப்பில் ஒரு டம்ளர் ஜலம் விட்டால் எங்கே போச்சுன்னே தெரியாது. ஜலம் சொல்கிறது நான் உன்னை அணைச்சிருவேன் அப்படிங்கிறது. பூமி சொல்கிறது உங்கள் எல்லாரையும் நான் உள்வாங்கிடுவேன் அப்படின்னு. இவர்களுக்குள்ள ஒரு சமானத்துவம் இல்லை, நீ பெருசா நான் பெருசான். அது மாதிரி பிராணன்களையும் எடுத்துட்டா நம்மளுடைய இந்த உடம்பையும் எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க. கர்மேந்திரியங்கள் அஞ்சு, ஞானேந்திரியங்கள் அஞ்சு, மனசு ஒன்று அப்படின்னு சொன்னேன். பஞ்ச பிராணன்கள் இருக்குது. இதுக்கெல்லாம் ஒரு சண்டை வந்துருத்து. இதில் யார் பெருசு? கண்ணு சொல்கிறது நான் இல்லைன்னா உடம்பால் இயங்க முடியுமா? காது சொல்கிறது நான் இல்லைன்னா இயங்க முடியுமா? மூக்கு சொல்கிறது நான் இல்லை. இதெல்லாம் இது இந்த சண்டை உபனிஷத்துலேயே இருக்குது. இது பிரம்மாட்டியே போச்சு இந்த சண்டை பஞ்சாயத்துக்கு. பிரம்மா சொன்னார், உங்களுக்குள்ள யார் பெரியவா அப்படிங்கிறத தீர்மானம் பண்ணணும்னா ஒன்று பண்ணுங்க. என்ன பண்ணணும்னா, இந்த உடம்புலேருந்து ஒவ்வொருத்தராக வெளியில், உடம்புல எல்லாரும் இருக்கிறது பற்றியெல்லாம் ஒவ்வொருத்தராக வெளியில் போங்க, அந்த உடம்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்ல, முதல்ல கண்ணு போச்சு. கண்ணு போனால் கண்ணு தெரியாதவன், கண்ணு தெரியாதவன்கிறதுக்காக உடம்பு இயக்கம் நிற்கல. குச்சியை வச்சுட்டோ இன்னொருத்தர் கையை பிடிச்சுட்டோ தட்டு தடுமாறியோ தொட்டோ கிட்டோ ஏதோ வாழ்நாள் முழுக்க ஓட்டி விட்றா. ஒன்றே அடுத்தது காதை போச்சொன்னார். காது போச்சுன்னா மிஷினை வச்சுட்டோ குழாயை வச்சுட்டோ ஜாடையை காமிச்சோ ஏதோ விவகாரம் பண்ணி வாழ்க்கையை ஓட்டிடுறான். காது இல்லாமையும் வாழ்ந்துடுறான். பேசுகிற சக்தி இல்லைன்னா, பேசுகிற சக்தி இல்லை அப்படின்னா ஜாடையை காமிச்சோ பேனாவை வச்சுட்டோ பே பேப்பரை வச்சுட்டோ இல்லை எதையோ பண்ணி வாழ்க்கையை ஓட்டிடுறான். இப்படி ஒன்று ஒன்றும் வெளியில் போகிறதே அது இல்லைன்னாலும் இந்த உடம்பு இயங்கிறத பார்த்தோம். இந்த பிராணன் கிளம்பினது. பிராணன் கிளம்பினா அப்படியே எல்லாம் சேர்ந்து பிடிங்கின்னு கிளம்புற மாதிரி இருக்குது. அப்படியே அத்தனைக்கு சக்தி இல்லாத போயிடுது. அப்போ பிராணன் தான் பிரதானமாக இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுது. இந்த பிராணனை ஆதாரமாக வச்சுருந்தா ஜீவனுடைய கவான் க கமனாகமனம் அப்படின்னு நிர்ணயம் பண்ணாலும் ஒரு சரித்திரம். அது மாதிரி இந்த பஞ்சபூதங்களுக்குள்ள ஒரு சண்டை வரத்தே பகவான் என்ன பண்ணுறார், அதை சமணப்படுத்துறதுக்காக தத் சிருஷ்டுவா ததேவா நுப்ராவிஷத்து ததனு. முதல்ல இயக்கம் இல்லாமல் இருந்தது, எல்லாத்தையும் சிருஷ்டி பண்ணியும் இந்த பஞ்சபூதங்கள் அசையாமல் இருந்தது. அதற்குள்ள பகவான் உள்ள அந்தர்யாமியாக அனுப்பிரவேசம் பண்ணின உடனே அதற்கு இயக்கம் ஏற்பட்ட உடனே ஒன்னோட ஒன்று தகராறு வர பகவான் அதெல்லாம் ஒன்று சேர்த்து தயார் பண்ணும்போது அதுதான் விராட் புருஷனாக அமையறது. சகசிரசீருஷா புருஷா சகசிராட்ச சகசிரபாத் சபூமிம் விஸ்வதோ விருத்வா அத்தியதிஷ்டதசாங்குலம். இதுதான் புருஷ சூக்தம் சொல்றது. இந்த விராட் புருஷன் எப்படி உண்டானான் அப்படின்னு. பஞ்சபூதங்கள், பஞ்ச தன்மாத்திரைகள், கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள் நாலு எல்லாம் சேர்ந்து விராட் புருஷனா ஆக, அந்த விராட் புருஷனுடைய தொப்புள்ளேந்து பிரம்மா அப்படிங்கிறவர் உண்டானார். அது ஒரு தாமரையா இருக்க, ஈரேழு பதினாலு உலகங்கள் பதினாலு இதழ்களாக இருக்க, இந்த பிரம்மாவானவர் தோன்றினவர் எங்கே பார்த்தாலும் ஏகோதகம், ஒரே ஜலமயமாக இருக்கு. எங்கே நாம் உண்டானோ நம்மளுடைய ஆதாரம் எது அப்படின்னு தெரியாமல் இப்படி இப்படி திரும்பி பார்த்துட்டு இப்படி பார்க்குறார். கீழே அந்த தாமரை தண்டை பிடிச்சுட்டே கீழே போகிறார். போனால் அதுவும் போயிட்டே இருக்குது, எங்கே இருக்குன்னே தெரியல. திரும்பி மேலேக்கு வந்து ஆகாசத்துலேருந்து தப்பா தப்பா அப்படின்னு ஒரு சப்தம் வர, அந்த தபஸை அவர் பண்ண பகவான் அவருக்கு பிரத்யட்சமாகி அவருக்கு ஞானத்தை கொடுத்து அந்த வேதத்தை வச்சுண்டு இவர் சிருஷ்டி பண்ணினார் அப்படின்னு இவருடைய பிரம்மாவனுடைய சக்தி பரியந்தம் சொல்லி முடிச்சுட்டார். இந்த ஜகத்தை பலவிதமாக சிருஷ்டி பண்றார் அவர். அதுல முதல்ல அவர் சிருஷ்டி பண்ணினது அப்படிங்கிறது சனக சனந்தன சனாதன சனத்குமாரர்கள் அப்படின்னு பெயர். அவர்களை தான் அவர் சிருஷ்டி பண்றார். முத முதல்ல பகவான் பிரம்மா சிருஷ்டி பண்ணினதுன்னு இந்த நாலு பேரை தான். அந்த நாலு பேரை பார்த்து பிரம்மா சொல்றார், மேலே சிருஷ்டியை நீங்கள் பண்ணுங்கோ அப்படின்னு. அவர்கள் சிருஷ்டி பண்ணல. ஏன்னா அவர்கள் பிரம்மபூத தியான மனசோட இவர்களை சிருஷ்டி பண்ணதுனால அதுக்கு அவர்களால் அந்த சிருஷ்டியில் ஈடுபட முடியல.
அவர்கள்லாம் அதே வயசு பிராயத்தில் இருந்தாலும் ஞானிகளாகவே இருந்துட்டா. அதனால் பிரம்மாவுக்கு சொன்னத்தை கேட்கல அப்படின்னு உடனே ஒரு கோபம் வந்து, அந்த கோபத்தினால ருத்ரன் நெத்தியிலேருந்து மன்யு தேவதை அவரை சிருஷ்டி பண்ண, அந்த ருத்ரனுடைய வியூகம் பதினொன்னாக அமைய ஏகாதச ருத்ரர்களாக அவர்களுக்குள்ள பத்னிகளையும் கொடுக்கு கொடுத்து ஸ்தானத்தையும் கொடுக்க, நீ சிருஷ்டி பண்ணுனால் அந்த ருத்ரன் தாறுமாறாக சிருஷ்டி பண்ணுறா. ஒரு கட்டத்தில் நிறுத்தி நீ சிருஷ்டி பண்ணது போரும் அப்படின்னு சொல்லிட்டார். ஏன்னா அதில் ஒரு முறை இல்லை, சிருஷ்டியில் தாறுமாறாக இருக்குது. இந்த உடம்பு இருக்குது பாருங்க, இதெல்லாம் இதெல்லாம் சயின்டிஃபிக்கானது. இந்த இடத்துல இந்த நகத்தை பிச்சோம், இந்த தோலை பிச்சோம், இந்த இடத்துல தோல் வேண்டுதுன்னா இந்த இடம் கரெக்டாக அதுக்கு மேலே மூடுற மாதிரி அது மேலே வளரணும். அப்படி இல்லாதபடிக்கு இப்படி குண்டாக வளர்ந்ததுன்னா இந்த இடத்துல இவ்வளோதான் வளரணும், இந்த இடத்துல இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கணும். இந்த கையே அப்படியே நீண்டு வளர்ந்துட்டே போச்சுன்னா இதுதான் தாறுமாறாக சிருஷ்டிங்கிறது. இதுதான் ஒரு விதத்தில் கேன்சர் அப்படின்னு கூட சொல்லலாம். பிரம்மாவால் தான் அதை கட்டுப்படுத்த முடிஞ்சுது அப்படிங்கிறதுலேருந்து என்ன தெரியறதுன்னா, புத்தியினுடைய கட்டுப்பாடுக்குள்ளே இல்லாத போது தான் அது மாதிரி தாறுமாறாக வளரும். புத்தி அதை கட்டுப்பாடுக்குள்ளே கொண்டு வந்ததுன்னா சரியாக போயிடும். இது ஒன்று. அதை விட முக்கியமானது, கேன்சர் வர்றதுக்கு முக்கிய காரணமே தமோ குணம்தான், கோபந்தான். இந்த நெத்தி இருக்குது பாருங்க, இந்த நெத்தியை திருப்பி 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 ஒரு நாளைக்கு பதினஞ்சு இருபது தடவை அந்த ஆக்ஞா சக்கரத்தை நாம் சுத்தி பண்ணிட்டே வர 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 அதில் சுரக்கிற அந்த சுரப்பினால உடம்பு கட்டுப்பாடுக்குள்ளே முழுசாக வந்துடும். மனசுக்குள்ளே பெரிய வருத்தம், பெரிய கோபம், இதுதான் ஸ்ட்ரெஸ்ஸு தான் கேன்சராக மாறுறது பெரும்பாலாக. அவள் மூல காரணத்துக்கு பல நீ சாப்பிட்றதுனால அதனால இதனாலங்கிறார். அதெல்லாம் மட்டும் காரணம் இல்லை, இதுதான் முக்கியமான காரணமாகவே அமையிறது. இதை கரெக்ட் பண்ணிண்டாலே இதெல்லாம் கரெக்டாகும்னு நம்ம சாஸ்திரம் சொல்கிறது. இந்த ருத்ரன்கிறது மன்யு தேவதை, ருத்ரன்கிறது வந்து கோபத்துக்கு தேவதை, சிவபெருமான் இல்லை. ஈஸ்வரன் சதாசிவன்கிறது வேக, பஞ்சமூர்த்தம்ங்கிறது பஞ்சவியூகங்கிறது வேற விஷயம். தெரியாதவா இந்த இடத்துல சிவபெருமான்னு சொல்வாள். இது சிவபெருமான் கிடையாது, ருத்ரன்னு ஒரு தேவதை. ஒரு ருத்ரன் இல்லை, சகசிராணி சகசிரசோயே ருத்ரா அதி பூமியாம் அப்படின்னு வேதமே சொல்றது. ஆயிரக்கணக்கான ருத்ரர்கள் இந்த பூமியில இருக்கார்கள் அப்படிங்கிறது. அதனால வந்து சிவாம்சம் உண்டே தவிர ருத்ரன்கிறது வேற தேவதை. அப்புறம் என்ன பண்றார்? பூர்ண சத்வகுணத்தினால சிருஷ்டி பண்ண சனகாதிகளும் சிருஷ்டி பண்ணல, தமோ குணத்தினால சிருஷ்டி பண்ண ருத்ரனும் தாறுமாறா சிருஷ்டி பண்றான். அப்ப சுத்த சத்வகுணமும் சுத்த தமோ குணமும் சிருஷ்டிக்கு போதாது அப்படின்னு சொல்லிட்டு தமோ குணத்திலேருந்து கொஞ்சம் சத்வகுணத்திலேருந்து கொஞ்சம் எடுத்து ரஜோகுணமாக பண்றார். அந்த ரஜோகுணத்தினால சிருஷ்டி பண்ற சமயத்துல தான் மரீச்சி, அத்ரி, அங்கிரசர், புலஸ்தியர், புலகர், கிருது. மரீச்சி அத்ரி அங்கிரசௌ புலஸ்தியா புலஹ கிருதுஹு பிருகுர்வசிஷ்டோ தக்ஷশ্ச தசமஸ்தத்ர நாரதः உத்சங்கான்னாரதோ ஜஜ்ஞே தக்ஷோங்குஷ்டாத் ஸ்வயம்புவः பிராணாத்வசிஷ்டः சஞ்ஜாதः பிருகுசத்வசிகராக்ரதுஹ புலஹோ நாபிதோ ஜஜ்ஞே புலஸ்த்யः கர்ணயோ ரிஷிः அங்கிரா முகதோக்ஷ்ணோத்ரிः மரீச்சிர்மனசோ பவத் தர்மஸ்தனாத் தட்சிணதः யத்ர நாராயண ஸ்வயம் அதர்மः பிருஷ்டதோ யஸ்மாத் மிருத்யுः லோகபயங்கரः ஹிருதிः காமோ புருவः க்ரோதः லோபశ్చాధரதశ్చ தாத் ஆஸ்யாத்வாக்சித்தவோ மேட்ராத் நிருதிஹ பாயோரகாஸ்ரயः ಛಾಯಾಯಾः கர்தமோ ஜஜ்ஞே தேவஹூத்யாபதிः பிரபுः மனசோ தேகசத்தேசம் ஜஜ்ஞே விஸ்வகிருதோ ஜகத். பத்து வகையான சிருஷ்டியை சொல்றார். இப்ப இதுக்கு மேலதான் ஆண் பெண் சேர்க்கையினால் வர்ற சிருஷ்டி அப்படிங்கிறத சொல்ல போறார். அதுக்கு முன்னாடி பத்து வகையான சிருஷ்டி. பத்து வகையான சிருஷ்டி அப்படின்னா என்ன அப்படின்னா மரீச்சி, அத்ரி, அங்கிரசர், புலஸ்தியர், புலகர், கிருது, பிருகு, வசிஷ்டர், தக்ஷர், நாரதர் அப்படின்னு சொல்றார். மடியிலேருந்து நாரதர், கட்டவரல்லேருந்து தக்ஷன், பிராணன்லேருந்து வசிஷ்டர், தோல்லேருந்து பிருகு, கையிலேருந்து கிருது, தொப்புள்ளேருந்து புலகர், காதுகள்லேருந்து புலஸ்தியர், வாயிலேருந்து அங்கிரசு, கண்கள்லேருந்து அத்ரி, மனசுலேருந்து மரீச்சி, இவர்கள்லாம் தோன்றார்கள். தர்மம் வந்து வலது மார்பிலேருந்தும் மரண பயத்தை அளிக்கக்கூடிய அதர்மமாகிற யமனானவன் பின் பக்கத்திலேருந்தும் தோன்றா. மனசுலேருந்து காமம் தோன்றது, புருவத்திலேருந்து கோபம் தோன்றது, கீழ கீழ் உதட்டிலேருந்து லோபம் தோன்றது, வாக்கிலேருந்து வாக் தேவையா தேவதையான சரஸ்வதி தோன்றா, லிங்கத்திலேருந்து ஆண் குறியிலேருந்து சமுத்திரங்கள் தோன்றது, அபானத்வாரத்திலேருந்து நிருத்தி அப்படிங்கிறவர் தோன்றார். இதெல்லாம் தாண்டி பகவானுடைய நிழல்லேருந்து கர்தமர் அப்படிங்கிற மகரிஷி தோன்றார். இத்தனையும் தோன்றியும் சைக்கிளிங் ஆகலை. இது ரெண்டு விஷயத்தை சொல்றது. இப்போ ஆணும் பெண்ணும் சேர்ந்தாதான் குழந்தை அப்படின்னு சொல்கிறோமோ, அப்படி கிடையாது. இந்த குளோனிங்லாம் சொல்கிறா பற்றியில அந்த ரீதியிலையும் உண்டாக்க முடியும். ஆனால் அதில் சைக்கிளிங் இருக்காது. அப்புறம்தான் பிரம்மா என்ன பண்ணுறார், தன் சரீரத்தையே ரெண்டாக பிரிச்சுட்டார். தன் சரீரத்தையே அழித்து ரெண்டாக பிரிக்கிறார். ஒன்று ஆணாகவும் மற்றொன்று பெண்ணாகவும் உண்டாக்குறார். ஆணுக்கு சுவாயம்புவ மனு அப்படின்னு பெயர், பெண்ணுக்கு சதரூபே அப்படின்னு பெயர். இவர்கள் ரெண்டு பேரும் குழந்தைகளா அல்ல, தம்பதிகளாவே, கணவன் மனைவியாவே சிருஷ்டி பண்றார். இவர்களுக்கு மூணு பெண்ணு ரெண்டு பையன். ஆகூதி, தேவகூதி, பிரசூதி அப்படின்னு மூணு பெண்ணு. பிரியவிரதன், உத்தானபாதன் அப்படின்னு ரெண்டு பையன். இவர்களை பிடிச்சிருந்தா பாகவதமே ஆரம்பிக்க போறது. இதுக்கப்புறம் மன்வந்தரங்கள் வரத்தே சரித்திரங்கள் மாறும். ஆரம்பத்தில் கொஞ்ச தூரம் இவர்களை பிடிச்சுட்டே தான் போகும் இந்த பாகவதம் அப்படிங்கிறது. ஏன்னா முதல்ல சுவாயம்புவ மனு தானே, அதுக்கப்புறம் தானே சுவாரோச்சிஷ உத்தம தாமச ரைவத சாக்ஷுஷ, இப்போ இருக்கிற நாம் வைவஸ்வதம்ங்கிற மன்வந்தரம். இது வந்து இவர்களை பற்றின சரித்திரமாக அமையிறது. இவர்களெல்லாம் மூணு பெண்ணா ஆகூதிங்கிற பெண்ணை ருச்சிங்கிற மகர்ஷிக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தார். தேவகூதிங்கிற பெண்ணை கர்தமருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தார். பிரசூதி அப்படிங்கிற பெண்ணை தட்சனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தார். சுவயம்புவ மனு கீழே பூலோகத்துக்கு போய் அவ இதெல்லாம் தேவலோக சத்தியலோகத்திலேயே நடக்கிறது இந்த கதையெல்லாம். பிரம்மா சொன்னார், நீங்கள் கீழே பூலோகம் போய் உங்களுடைய ஸ்தானமான பூமியை நீங்கள் பிடிச்சிண்டு அதில் ராஜாவா இருந்து இந்த ஜெகத்தை பரிபாலனம் பண்ணுங்கோ அப்படின்னு சொன்னால் இவர் கிளம்பி வரா. இவருக்கு இவர்கிட்டேருந்து உண்டாடு இப்படியே கல்யாணம் பண்ணி கொடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தர் கல்யாணம் பண்ணி கொடுத்து பெருசாயிடுது. இவர்களுடைய வம்சம்தான் உலகம் முழுக்க கிருமிக்கீட்டங்கள்லேருந்து ஆரம்பித்து பட்சிகள்லேருந்து ஆரம்பித்து மிருகங்கள்லேருந்து ஆரம்பித்து மனிதர்கள் பரியந்தம் இந்த மனுவால் உண்டாக்கப்பட்டது தான். இதில் இதோட பிரிவுகளால் மனுவால் உண்டாக்கப்பட்டவர்கள் நேர் மனிதர்கள். அதனால் உலகத்தில் மனிதர்களை குறிக்கக்கூடிய எந்த பதார்த்த வார்த்தை எடுத்தாலும் எம்மில் தான் ஆரம்பிக்கும். எந்த மொழியில் உள்ள வார்த்தை எடுத்தாலும் எம்மில் தான் ஆரம்பிக்கும். மனுவனுடைய சொல்படி நடப்பவனுக்கு மாணவகன் அப்படின்னு பெயர். மனுவனுடைய சொல்படி நடப்பவளுக்கு மாணவி அப்படின்னு பெயர். அது தமிழ் எழுத்தில் வார்த்தை இல்லை, சம்ஸ்கிருதம் அது. மனோஹோ அபத்தியம் புமானு மாணவகா மாணவகா, மனோஹோ அபத்தியம் ஸ்திரீ மாணவி.
சட்டப்படி கட்டுப்பட் கட்டுப்பட்டு நடக்கிறதுக்கு மாணவின்னு பேர். தர்மத்துக்கும் மனுவனுடைய வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு நடப்பதற்கு மனுஷ்யன். மனோகோ அபத்தியம் புமானு மனுஷ்யா, இது இப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். எல்லாமே மனிதனுக்கு மனுவுக்கு சம்பந்தப்பட்டவர் தான். இன்னைக்கு மனுவை எரிக்கணும், மனு நீதியை எரிக்கணுங்கிற அர்த்தத்தில் மனுஷ்ய வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணதே மனு தான். மிருகங்கள்லாம் கட்டுப்பாடு அது கூட ஏதோ ஒரு சிஸ்டத்தில் இருக்குது. ஆனால் அதை யார் விதிச்சான்னு தெரியல, அதுக்குள்ளே விதி இது மனுஷனுக்கு இப்படி தான் வாழணும், இதுதான் இவனுடைய வாழ்க்கை அப்படிங்கிறத தீர்மானம் பண்ணி இதை கட்டுப்பாடுக்குள்ளே கொண்டு வந்தது யார் அப்படின்னு சொன்னால் மனுதான். அதனால் மனு சொல்கிறபடி வாழ்ந்தோம்னா வாழ்க்கையானது அவ்வளோ சௌக்கியமாக இருக்கும். எத்வை மனுரவ தத் பேஷஜம் பேஷஜமேவாஸ்மி கரோதி சர்வமாயுரேதி அப்படின்னு வேதமே சொல்கிறது. எத்வை மனுகும் அவதது தத் பேஷஜம், அவததுன்னா சொல்கிறது, எதெல்லாம் மனுவால் சொல்லப்பட்டதோ அதெல்லாம் பேஷஜம். பேஷஜம்னா மருந்து, ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது, நமக்கு வாழ்க்கைக்கு நன்மையை செய்யக்கூடியது அப்படிங்கிறார். அது மட்டும் இல்லை, இந்த ரிக் ஆயுர்வேதம், தனுர்வேதம், காந்தர்வம், வேதமாத்மனா இவருடைய நான்கு முகமுமே நான்கு வேதமாச்சு. அதுலேருந்து உபவேதங்கள்லாம் தோன்றினது. ஆயுர்வேதம் தோன்றினது, தனுர்வேதம், காந்தர்வம், ஸ்தாபத்தியம், சாஜிஜத்து வேதம், இதெல்லாம் ஆயுர்வேதம், தனுர்வேதம், யுத்தங்கள்லாம் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது, காந்தர்வம், சங்கீதம் அப்படிங்கிறது, அப்புறம் வீடு கட்டுறது, அந்த இன்ஜினியரிங் அப்படின்னு சொல்கிற மத்தியில் சில்ப சா சாஸ்திரங்கள், இவைகள்லாம் அந்த முகத்திலேருந்து தான் தோன்றது. ஐந்தாவது வேதமாக இதிகாச புராணங்களும் தோன்றது இவருடைய முகத்திலேருந்து. இதை தவிர சாவித்தம் பிராஜாபத்தியஞ்ச பிராமம் சாதகா பிருகத்ததா, பிரம்மச்சாரிக்கு என்ன கடமை, கிரகஸ்தனுக்கு என்ன கடமை, வானப்பிரஸ்தனுக்கு என்ன கடமை, சன்னியாசிகளுக்கு என்ன கடமை அப்படிங்கிறதெல்லாம் உள்ள தர்மங்களெல்லாம் விரதங்களெல்லாம் நியமிக்கிறார். கிரகஸ்தன் அப்படிங்கிறவன் எப்படி வாழணும் அப்படிங்கிறத காண்பிக்கிறார். அது மாதிரி பிரான் சந்தஸ் இருக்கு பாருங்கோ, பிருகதி, பங்கி, இதெல்லாம் சந்தஸ், திருஷ்டுப்பு, அனுஷ்டுப்பு, காயத்ரி, ஜெகதி, பிருகதி, பங்கி, இதெல்லாம் பிரம்மாவனுடைய உடம்புலேருந்து தான் தோன்றது. அது மட்டும் இல்லை, எழுத்துகள் இருக்கு பாருங்கோ, அதெல்லாம் அவருடைய உடம்புலேருந்து தான் தோன்றது, பிரம்மாவனுடைய உடம்புலேருந்து தோன்றது.
ச ஷ ச ஹ ய ர ல வ பலம் சப்தஸ்வரங்கள் தோன்றது இப்படின்னு வரிசையாக அந்த சிருஷ்டி கிரமத்தை சொல்றது பாகவதம். பிரம்மா இத்தனையும் பண்ணிவிட்டு இவர் என்ன பண்ணினார், சுவாயம்புவ மனுவை பூமிக்கு அனுப்பிச்சா சுவாயம்புவ மனு வந்து பூமியில வந்து பார்த்தா பூமியை காணும். எந்த பூமியில போய் நீ ராஜாவா இருந்து ராஜ்ய பரிபாலனம் பண்ணி மேலே விருத்தி பண்ணுன்னு சொன்னாரோ அங்கே வந்து பார்க்குறார், பூமியை காணும். பூமி ஜலத்துக்குள்ளே மூழ்கி போயிடுத்து. உடனே பிரம்மாட்ட முறையிடுறார், பூமியை காணுமே அப்படின்னு. இல்லையே பூமி சிருஷ்டியாச்சே, பூமி எங்கே போச்சுன்னு தெரியலையே அப்படின்னு பிரம்மா யோஜனை பண்ணிகிட்டே இருக்கிற சமயத்தில் அவர் மூக்கானது அரிச்சுது. இப்படி மூக்கு அரிச்சுதே அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கிறார். பார்த்தா அந்த மூக்குலேருந்து ஒரு சின்ன பன்னி குட்டி அப்படிங்கிறது வெளியில் வராது. அந்த அப்படின்னு அந்த உருமல் இருக்கு பத்தியில, அந்த உருமலுடைய அடையாளம்தான் வராகம் அப்படிங்கிறது. பரமேஷ்டீத்வபாம் மத்தியே ததோ சன்னாம வேக்ஷ்யகாம் கதமே நாம் சமுன்னேஷ்ய இதி தத்யோ தியா சிரம் இத்யபித்யாயதோ நாசாவ் நாசௌ இவராத் சக நாயகः வராஹதோகோ நிரகாத் அங்குஷ்டபரிமாணகः தஸ்யாபிபஷ்யதः கஸ் கஸ்தः க்ஷணேன கில பாரத கஜமாத்திர பிரவரு பிரவவ்ருதே ததத்புதமபூன்மஹத். இப்படி பார்த்துட்டே இருக்கிறதேவே பெருசா ஆகாசத்துக்கும் பூமிக்காகவும் அலாவிதான சரீரத்தோட பகவான் பிரளய ஜலத்துக்குள்ள பிரவேசம் பண்ணினார் அப்படிங்கிற வராக அவதார பரியந்தம். மேலே இந்த வராக அவதாரம் பண்ணி பகவான் என்ன பண்ணினார், பூமியை எப்படி ஸ்தாபிச்சார் அப்படிங்கிற விவரங்கள்லாம். பிராமே முகூர்த்தே பரிதஸ்வபக்தைஹி சந்திருஷ்ட சர்வோத்தம விஸ்வரூப ஸ்வதைல சம்சேவக ரோகஹர்த்ரே வாதாலயாதீஷ நமோ நமஸ்தே. நாராயண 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 நாராயண. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய்.